கண்ணபிரான் அண்ணன் மீது வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து போட்டிருக்காங்க. இத வந்து எப்படி நம்ம பார்க்கிறது?
ஆமா.
ஏன்னா, அண்ணன் வந்து உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது. தொடர்ந்து எந்த ஒரு ஆனா அந்த குற்றச்செயலுக்கு அதுக்கு எதுவுமே இல்ல. ஏன்னா, அது ரீசென்ட்டா கூட ஒரு காணொளியில பேசியிருந்தாரு. என் மேல வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து கேஸோ, ஒரு நில அபகரிப்பு கேஸோ, இல்ல பெண்களுக்கு ஏதாவது இடையூறு பண்ணுனது, ஏதாவது ஒண்ணு காட்ட முடியுமான்னு கேட்டாரு. அப்ப எந்த இதுவுமே ஈடுபடாதவர் மீது வந்து எதுக்கு இவங்க இந்த மாரி வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் போடுறாங்க? ஏன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா, கொலைக்கு மேல கொலை பண்ணிட்டு இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க மேலாம் பாயாத தேசிய பாதுகாப்பு சட்டம் ஏன் அண்ணன் கண்ணபிரான் மீது மட்டும் போட்டிருக்காங்க? அத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஃபர்ஸ்ட் நான் வந்து உங்களுக்கு தெளிவா தேசிய பாதுகாப்பு சட்டம் என்எஸ்ஏன்றது வந்து நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட்ன்றது வந்து ஒரு ப்ரிவென்டிவ் டிடென்ஷன். அதாவது எந்த குற்றமும் நடக்காட்டியுமே நடக்கும் எதிர்பார்த்து வந்து தேசிய பாதுகாப்புக்காக ஒரு அரெஸ்ட் பண்ணலாம், அவங்கள டிடென் பண்ணலாம்.
ம். ம்.
எந்த ஒரு நபரையுமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பண்ணலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பண்ணலாம்.
ம். ம்.
இந்த ஆக்ட் வந்து எப்படின்னா ஒரு 3 மாசத்துக்குள்ள ஒரு அட்வைசரி போர்டு போடணும் அவங்க. இந்த மூணு மாசத்துக்குள்ள ஒரு அட்வைசரி போர்டு போட்டு மேக்சிமம் ஒரு 12 மாசம் வரைக்கும் இவங்களை டிடென் பண்ணலாம், இந்த நபரை யாரை இவங்க வந்து அரெஸ்ட் பண்றாங்களோ.
ம். ம்.
ஆனா இது இந்த நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் யாருக்கெல்லாம் ரொம்ப போடுவாங்கன்னா, இந்த பார்டர்ல உள்ள தீவிரவாதிகள், அதாவது நாட்டிலேயே மிகப்பெரிய கலவரங்களை உண்டாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குற மாதிரி ஒரு பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தான் போகணுமே தவிர இவங்க ஒரு பாதுகாப்புக்காக ஆயுதங்கள் வச்சிருந்தாங்கன்னு சொல்றாங்க, துப்பாக்கியெல்லாம் பறிமுதல் பண்ண மாதிரி சொல்றாங்க.
ம். ம். ஆ.
ஆனா வந்து இதுக்கு வந்து இவ்வளவு ஸ்ட்ரிக்டா ஒரு என்எஸ்ஏ ஆக்ட் வந்து இது வரைக்கும் இப்படியெல்லாம் யாருக்கும் போட்டதில்லை.
ம். ம்.
ஏன் இப்படி வந்து அதை நடந்துக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அவர் ரொம்ப தலைவர் கண்ணபிரான் பாண்டியன் வந்து ரொம்ப அடக்கணுன்ற ஒரு எண்ணத்துல செய்யறாங்களா, அவர் மீண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களான்னு என்னன்னு புரிஞ்சுக்கிட முடியல. ஒரு சாதாரண திருநெல்வேலியில மாத்தி மாத்தி வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆட்டு மேய்க்கிறவனை வெட்டுறாங்க, படுத்து தூங்கிட்டு இருந்தவனை வெட்டிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவோ ஜாதிகள் வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு, ஸ்கூல்ல இருக்க பசங்களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் தடுக்க முடியாத ஒரு போலீஸ் வந்து நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் ஒரு தனிநபர் மேல போடணுன்ற அவசியம் என்ன வந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. இப்போ 12 மாசத்துக்குலாம் பாத்தீங்கன்னா அவங்க மேக்சிமம் 12 மாசத்துக்கு டிடெயின் பண்ணலாம் அவங்கள.
ம். ஆ.
அப்ப இது ரொம்ப கொடூரமான ஒரு ஆக்ட். ஒரு நார்மல் சிட்டிசனுக்குரிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கூட இந்த ஆக்ட்ல கிடைக்காது.
ஆ.
அப்படிங்கும்போது அவரை ஏன் இவ்வளவு தூரம் அடக்குமுறை பண்றாங்கன்னு நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. இதுக்கு நம்ம சமுதாய தலைவர்கள் எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து குரல் கொடுக்கணும், கேட்கணும்.
ம்.
ஆமா, ஏன் இப்படியெல்லாம் நம்ம சமூக தலைவர்கள் மேல இப்படியெல்லாம் ஒரு ஆக்ட் போடுறீங்கன்னு சொல்லி நம்ம கோரிக்கைகள் வைக்கணும்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா ரொம்ப அத பார்க்கும்போது வருத்தமாச்சு.
ஆமா பிரதர், ஆமா பாரு இப்ப இது
ஏன்னா ஒரு பக்கம் நாங்க சின்னோடப்பு பிரச்சனை பார்த்துட்டு இருக்கும்போது, திடீர்னு இப்படி ஒரு நியூஸ் வந்து வெளியாச்சா?
ஆமா ஆமா இப்ப பாருங்க, நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் ஏன் இதுல போய் இப்ப அமரன் படத்துல வந்து அமரன் படத்தை எதிர்த்து வந்து எப்படி காஷ்மீர் மக்களை வந்து நீங்க தீவிரவாதியா காட்டலாம்னு சொல்லிட்டு பாம்பு வீசினாங்க மேலப்பாளையத்துல.
அப்படி பார்த்து ஆ.
அப்ப நீ இந்த படம் தானே தூண்டுதல, சிவகார்த்திகேயன் மேலேயும் கமலஹாசன் மேலேயும் நீ என்ன ஆக்ட் போடுவியா?
ம். ம்.
ம்.
இப்ப நார்கோட்டிக் ஆக்ட் சாதிக் பாஷா மேல, இவன் மேல யாரு, இப்ப அமீருடைய நண்பர் ஒருத்தர் சாதிக் பாஷாவா அவர் மேல போட்டீங்களே, அப்ப கூடயே இருந்த அமீர் மேல போட வேண்டியதானே, நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் போட வேண்டியதானே?
ம். ம்.
இவங்க எல்லாம் தேசத்துக்கு விரோதமான நார்கோட்டிக் ஆக்ட் போட்டீங்கல்ல, இப்ப அமீர் மேல என்எஸ்ஏ ஆக்ட் போட வேண்டியதானே?
ம்.
உன்னுடைய தூண்டு. இப்ப சினிமா நடிகர்னா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்களா நீங்க? இப்ப அமரன் படம் தானே தூண்டுதல.
ம்.
இப்ப மேலப்பாளையத்தோடைய அந்த அந்த தியேட்டர்ல குண்டு வீச்சுக்கு தூண்டுதல் என்ன?
ம்.
அமரன் படம் தானே.
ஆ. ஆ.
அப்ப இது பப்ளிக் லா அண்ட் ஆர்டரை டிஸ்டர்ப் பண்ணிருக்கல இந்த படம். அப்ப நீங்க அதுக்கு நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் இவனை கூப்பிட்டு போட்டுருவீங்களா?
ஆ.
கமலஹாசனையும் சிவகார்த்திகேயனையும் கூப்பிட்டு போடுவீங்களா?
ஆ.
இந்த மாதிரி இந்த பல படங்களை எடுத்திருக்காப்லையே. இப்ப தேவர் மகன் படம் எடுக்கும் போது அப்பயே டாக்டர் கிருஷ்ணசாமி வான் பண்ணாரு.
ஆ.
நீ அதையும் மீறி அந்த படத்தெல்லாம் எடுத்தீங்க.
ஆ.
இப்ப சண்டியர்னு பேர் வச்சீங்க, எவ்வளவோ ஜாதி பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அதுக்கு இந்த சினிமா துறையில உள்ள ப்ரொடியூசர் மேலேயும் நடிகர்கள் மேலேயும் நீங்க என்னைக்காவது என்எஸ்ஏ ஆக்ட் போட்டிருக்கீங்களா?
ம். ம்.
போட மாட்டேங்கிறீங்களா?
ம்.
அப்ப தன்னுடைய பாதுகாப்பு நிலைநாட்டுறதுக்காக ஒன்று ரெண்டு ஆயுதம் வச்சிருக்கவங்க மட்டும் என்எஸ்ஏ ஆக்ட் போட்டீங்களா?
ம்.
இப்ப அதே இது பாத்தீங்கன்னா இப்ப வெடிகுண்டு இதே தலைவர் கண்ணபிரான் பாண்டியன் மேல போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வெடிகுண்டு வீசினாங்க, நீங்க என்எஸ்ஏ ஆக்ட் போட்டீங்களா?
ம். ஆ. ஆ.
அதே போல அண்ணன் சிங்கார அண்ணனை வந்து போலீஸ் பாதுகாப்புல போகும்போது துப்பாக்கியை உடைச்சு போலீஸை ஓட விட்டுட்டு அவரை வெட்டி கொன்னாங்க.
ஆ.
அது எவ்வளவு பெரிய பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ். அதுக்கு யாருக்காவது நீங்க நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் போட்டீங்களா?
ம். ம்.
அதுக்கப்புறம் உங்களுடைய ஜுடிஷியல் கஸ்டடியில வந்து முத்துமனோ வச்சிருக்கும் போது உள்ளேயே அடிச்சு ஜெயிலுக்குள்ள அடிச்சு கொன்னாங்க. அதுக்கு யாருக்கும் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் போட்டிருக்கீங்களா நீங்க?
ஆ. ம்.
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு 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 வந்து லா அண்ட் ஆர்டர் டிஸ்டர்ப் பண்ணியா, ஒரு பப்ளிக் டிசார்டர் உண்டாக்கலையா? அப்ப இதுக்கெல்லாம் போட தெரியாத உங்களுக்கு எதுக்கு தலைவர் கண்ணபிரான் பாண்டியன் மேல மட்டும் உங்களுக்கு என்எஸ்ஏ ஆக்ட் போடணுன்ற யாரு உங்களை அறிவுறுத்துறாப்ப?
ம். ம்.
யாரும் உங்களை தூண்டுறாங்களா இல்ல எப்படி எனக்கு தெரியலையே அது.
ம். இல்ல அது எல்லாத்தையுமே ஒரு கேள்வியா இருக்கு. இப்ப நீங்க சொன்ன விஷயம்லாம், இவங்க மேல்லாம் தேசிய பாதுகாப்பு சட்டம் பாயல.
ம்.
அவ அண்ணன் மீது மட்டும் ஏன் குறிப்பா இவர் மீது மட்டும் இந்த ஒரு டார்கெட்ட வைக்கிறாங்க அப்படின்றது எல்லார் மத்தியிலும் ஒரு கேள்விக்குறியா இருக்குது.
அதான் சொல்றேன், நீ பாதுகாப்புக்கு அப்ப அதாவது லா வயலேஷன்
ஏன்னா காவல்துறையாலும் பாதுகாப்பு இல்ல. அவங்கனாலயும் பாதுகாப்பு இல்ல. அதாவது வேற ஏதாவது ஒரு வழக்குல இந்த மாரி போனாரு.
அது அதான்
இந்த இடத்துல வந்து கூலிப்படையா வேலை செஞ்சாரு. இந்த இடத்துல வந்து நில அபகரிப்பு போனாரு. இந்த மாரி ஏதாவது அவர் மீது வழக்கு இருந்தா பரவால்ல. ஒண்ணு இவங்களும் பாதுகாக்க தவறுறாங்க. இல்ல தன்ன பாதுகாத்துக்கணும்னு நினைச்சவங்க மேல இப்படி ஒரு வழக்க பதிவு செஞ்சா, இது நம்ம ஜனநாயக நாட்டுல நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னு தெரியல.
பிரதர், அதான் பிரதர், எப்பவுமே ஒரு விதிமீறலுக்கு தான் ஒரு சட்டமே, எந்த ஒரு விதிமீறலுக்கு தான் ஒரு சட்டம்.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
இப்ப நான் என்ன விதியை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லு. அவர் வந்து அவர் நிம்மதியா வீட்டுல இருக்கணும், அவர் மேல எந்த சட்டமும் பாயக்கூடாதுன்னா நீ விதியை சொல்லிடுறேன், அதையும் சொல்ல மாட்டேங்கிற.
ம். ம். ஆ. ஆ.
வீட்டுல இருக்கணுமா, வெளியில போகணுமா, என்ன பண்ணணும்னு சொல்லு.
ம்.
இல்ல பாதுகாப்புக்கு வச்சுக்கணுமா, இல்ல வெளியில போய் வெட்டுப்பிடிச்சு ஆகணுமா, என்னதான் சொல்லு.
ம்.
நீ ஒரு விதியை சொல்லிடு, நாங்க அதை ஃபாலோ பண்றோம்.
ம். ம்.
விதியமும் சொல்ல மாட்டேங்கிற.
ம்.
விதிமீறல் ஒரு பாதுகாப்புக்கு ஒன்று ரெண்டு ஆயுதங்கள் வச்சிருந்தா, நீ ஆயுதங்கள் வைக்காம போன துப்பாக்கியோட இருந்த சிங்காரண்ணனே நீ போலீஸ் பாதுகாப்பு எவ்வளவு ஒரு வெட்கக்கேடு உங்களுக்கு.
அந்த அந்த கேசுகளுக்கெல்லாம் நீங்க வந்து தண்டனை வாங்கி கொடுக்கலன்னா அது வந்து காவல்துறைக்கு தான் இழுக்கு, காவல்துறைக்கு தான் அசிங்கம் அது. ஏன்னா உங்க கஸ்டடி ஆமா, உங்க கஸ்டடியில சிங்காரண்ண வழக்கா இருக்கட்டும், முத்துமோனோடைய வழக்கா இருக்கட்டும், முத்துமோனோடைய வழக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜுடிஷியல் கஸ்டடி.
கொண்டு போகும்போது
இந்த ஜுடிஷியல் கஸ்டடியில ஒரு மர்டர் நடந்திருக்குன்னா இத வந்து சூமோட்டோவா வந்து ஜுடிஷியல் சிஸ்டம் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றமா எடுத்து இவங்களே அதுக்கு தண்டனை வழங்கியே ஆகணும் அதுக்கு. ஆமா, ஏன்னா இது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அசிங்கம். அது உங்களுடைய கஸ்டடியில போய் ஒரு மர்டர் நடக்குது. உங்களுடைய கஸ்டடி இப்ப சாதாரணமா போற ஒரு உங்க கஸ்டடியிலே ஒரு கொலை நடக்கும் போது இப்ப தனிப்பட்ட நபர் என்ன செய்வார்? தன் பாதுகாப்புக்கு ஆயுதம் எடுத்துட்டு போவாரா, எடுத்துட்டு போக மாட்டாரா? என்ன செய்யணும்னு சொல்லுங்க. இல்லைன்னா நீங்க சொல்லுங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நீங்க பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா அது கொடுங்க, அது அவர்கிட்ட அறிவுறுத்தி நாங்களே பாதுகாப்பு கொடுத்துறோம், நீங்க எங்க போனாலும் நீங்க எதுவுமே எடுத்துட்டு போக கூடாது, வரக்கூடாது, இல்லைன்னா நீங்க வெளியில போக கூடாது, ஏதாவது அறிவுரையாவது சொல்லுங்களேன். எதுவுமே சொல்லாம அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி என்ன ஆக்ட் போடுறீங்க, குண்டாசு போடுறீங்க, வருஷம் பூரா இதே வேலை உங்களுக்கு. வேதனை தான் அளிக்குது தலைவர, வேதனை தான் அளிக்குது எல்லாமே நடக்கிறது பார்க்க.
அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலா இருக்கு. ஏன்னா திடீர்னு நம்ம அந்த விஷயம் வந்து பார்க்கும்போது ஏன்டா திடீர்னு இந்த அரசு மட்டும் இந்த காவல்துறை வந்து எதற்காண்டி அதுவும் இவர் மீது மட்டும் குறிப்பா வன்மமா இருக்கு அப்படின்றது ஒரு கேள்வியா வருத்தமா இருக்கு.
இல்ல, இவங்க பெரிய வெறும் லா அண்ட் ஆர்டரை மட்டும் தான் பேஸ் பண்ணியே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஒயிட் காலர் கிரிமினல்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க, பாலிட்டிஷியன்ஸ் ஒயிட் காலர் கிரிமினல்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க. டைரக்டா அமெரிக்கா கோர்ட்ல வந்து டான்ஜென்ட்ரோல வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி தமிழ்நாடு குற்றம் சாட்டியிருக்காங்க அமெரிக்கா ஜுடிஷியல் சிஸ்டத்துல. அப்ப இந்த மாதிரி பைனான்சியல் குற்றத்துக்கு என்ன செய்வீங்க நீங்க? அதுக்கெல்லாம் போடுங்க, அதுவும் நேஷனல் செக்யூரிட்டியை பாதிக்க கூடாது தானே. அதெல்லாம் போடுங்க, என்எஸ்ஏ ஆக்ட் போடுங்க. நேஷனல் செக்யூரிட்டி அதுவும் தானே பாதிக்குது. நீங்க உங்களுடைய கேவலம் வந்து அமெரிக்கா கோர்ட் வரைக்கும் போய் நிக்குது, அதெல்லாம் நீங்க தடுப்பீங்களா நீங்க? அதுக்கெல்லாம் என்ன சட்டத்துக்கு வந்து உங்களுடைய மந்திரிகளை அரெஸ்ட் பண்ணுவீங்களா நீங்க? அதெல்லாம் செய்யாத. அதான் அதிகாரம் வந்து தப்பா துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பிரதர், அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே பிரதர், அந்த தகவலுக்கு நன்றி. வேற ஏதாவது இருந்தா கண்டிப்பா தொடர்பு கொள்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா.
Okay brother, ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you, thank you brother, thank you brother, thank you brother.